சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீட்டிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீட்டிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
வெற்றி கழக மாநாடு வந்து 27 நடக்குது. அதை அழைப்பு தான் நீங்க கலந்துக்குவீங்களா? ரெண்டாவது இன்னொரு கொஸ்டின் அது ரிலேட்டடா, அவர் புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்காரு, அன்னைக்கு லீவ் கிடைக்கலனாலும் தொண்டர்களை வந்து வேலையை உதறிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் ஒரு கட்சியின் கூட்டத்தில் கலந்து கொள்வது ஜனநாயகத்தில் அவரவர்களுடைய உரிமை ஒன்று. ரெண்டாவது, புதிய கட்சி தமிழகத்தில் பலர் தொடங்கி இருக்கிறார்கள். பத்திரிகை நண்பர்களும் நாமும் அதை பார்த்திருக்கிறோம். கட்சியினுடைய தொடக்கம் என்பது ஆரவார தொடக்கமாகத்தான் இருக்க முடியும், மிகப்பெரிய கூட்டமாகத்தான் இருக்க முடியும். அது வழக்கம், பழக்கம், அதுதான் இந்த விஷயத்திலும் நடைபெறுகிறது. இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல, அந்த வேலையை விட்டுட்டு அதுக்கு லீவ் கிடைக்கலன்னா வேலையை விட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், லீவு கொடுக்குறப்ப யாரும் போய் ஓட்டு போகிறது கிடையாது.
அதை எப்படி நீங்க பார்க்குறீங்க?
லீவு கொடுக்குறப்ப யாரும் ஓட்டு போகிறது இல்லைன்னா தான் இது போல் ஆட்சியெலாம் நடந்தெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் கூட்டத்துக்கு போகிறது போகாதெல்லாம் தனி மனித உரிமை, அவரவர்களுடைய சட்டம் இல்லையா? நீங்கள் திமுக கூட்டம் நடக்கிறப்ப குடும்பத்தோடு வீட்டை பூட்டிட்டு வாங்கன்னு தானே சொல்கிறாங்க இல்லையா? ஏன் வீட்டை பூட்டிட்டு வரீங்கன்னா நாங்கள் கேட்குறோம்?
இல்லப்பா, அந்த கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
கேட்குறது இல்லையே. அதில் என்ன இருக்குது? அதில் நம்ம அதை போய் எதுக்கிறதுக்குண்ணா என்ன இருக்குது? அதை எதுக்கிறதுக்கு என்ன? பிள்ளைங்க ஸ்கூலில் படிக்காமல் லீவ் போட்டு வான்னு சொன்னால் ஏன்னு கேட்கலாம், காலேஜில் படிக்காமல் வான்னு கேட்கலாம்.
சொல்ல அவர் சொல்ல சார், வேலையை விட்டுட்டு வாங்க.
படிக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க அவரவர்களுடைய சுய அறிவை வைத்து முடிவு பண்ணுறது தானே. மாநாடு முக்கியம் போகணும் அப்படின்னு நினச்சா போகிறவங்கள யார் தடுக்க முடியும்? அதனால் அது ஒன்றும் பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு கேள்விக்கான ஒரு முக்கிய சப்ஜெக்டாக எனக்கு தெரியலை. நினைக்கிறவங்க போகிறாங்க, நினைக்காதவங்க போகாமல் இருக்கிறாங்களே ஒழிஞ்சு கூப்பிட்றப்ப அப்படி தானே கூப்பிட்டாகணும்.